ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்து அருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயத்துக்கு மத்தியில் வல்ல ரஹ்மான் நாம் யாரோடு தொடர்பு வைக்கிறோமோ அந்த தொடர்பு எத்தனை பெரிய விளைவுகளுக்கு சொந்தமானது என்று சொல்கிறான். நட்பு என்பது சாதாரணமானதல்ல. நாம் யாரோடு பழகுகிறோமோ அந்த பழக்கத்திலும் ரொம்ப கவனம் தேவை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபல் யன்துர் மஅமன் யுகாலில், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரோடு நட்பு வைக்கிறீர்கள் என்பதை நன்கு கவனிக்கட்டும் என்றார்கள். நல்ல கவனம் வச்சு நட்பு வையுங்கள்.
நட்பு உங்களை அவர்களின் பக்கம் இழுத்து செல்லும். அல் மரு அலா தீனி ஹலீலிஹி நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு மனிதனும் தன் நண்பனுடைய மார்க்கத்தில் இருப்பான் என்றார்கள். நம்முடைய நண்பர் அவருக்கு என்ன பழக்கமோ அந்த பழக்கம் நம்மையும் சாரும். அவரிடத்தில் நல்ல பழக்கமா அது நமக்குள் வரும், தீய பழக்கமா நமக்குள்ளும் ஊடுருவும். எனவேதான் ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நண்பர்களாக யாரை எடுக்கிறோம் என்று நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், எச்சரிக்கை என்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பேர் தவறு செய்கிறார்கள். அவர்களெல்லாம் பிறக்கிற போது இல்லை தவறு, அவர்கள் பெற்றோர்களில் தவறுகள் இல்லை, உங்க தந்தை தவறு செய்யல, அந்த மாதிரி செயல்களில் அவங்க முன்னோர்களிடத்தில் இல்லை, இவரிடத்தில் இருக்கிறது என்றால் அது குடும்ப பழக்கம் அல்ல, அது நட்பின் பாதிப்பு. சில பேர் இன்றைக்கு போதைக்கு அடிமைப்படுகிறார்கள். அது குடும்பத்திலேயே யாருக்கும் இல்லை, அவருக்கு வந்திருக்கிறது. அவர் எங்கே பழகினாரோ அந்த நண்பர்களின் பழக்கத்தில் அவர் இன்றைக்கு அதற்கு அடிமைப்பட்டிருக்கிறார். நட்பு விஷயத்தில் ரொம்ப பெரிய கவனம் தேவை என்று அல்லாஹ் சொன்னான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலம் நடந்த ஒரு நிகழ்வை சொன்னான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருந்து கொடுக்கிறார் மக்காவினுடைய தலைவர்களில் ஒருவர். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விருந்திலே கலந்து கொண்டார்கள். சாப்பிடுகிற நிலை, எல்லோருக்கும் பரிமாறுகிறார். அப்போது நபி அவர்களுக்கு உணவு வைத்து சாப்பிட சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க கலிமா சொல்லிடுங்க, நான் சாப்பிடுகிறேன் என்கிறார்கள். அவரிடத்திலே ஈமான் இல்லை, அதனால் விருந்தை புறக்கணிக்கவில்லை, விருந்துக்கு சென்று விட்டார்கள். சாப்பிட சொன்ன போது நீங்கள் கலிமா சொல்லுங்கள், ஹிதாயத்துக்கு வந்து விடுங்கள், நான் சாப்பிடுகிறேன். அவர் யோசிக்கிறார், நம்ம வீட்டுக்கு வந்த முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடாமல் போவதா? அவர் உடனே கலிமா சொல்லிட்டார். எம்பெருமான் சாப்பிட்டார்கள். முடிந்து போனது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்ததால், அந்த விருந்தில் கலந்து கொண்டதால், நபியை கண்ணியப்படுத்த அவர் நினைத்த போது நீங்கள் சாப்பிட வேண்டும் என்று சொன்ன போது ஹிதாயத்துக்கு வந்துட்டா சாப்பிட்டுருவேனேங்கிறாங்க. அந்த கண்ணியம், அந்த தொடர்பு ஹிதாயத்தை கொடுத்துச்சு. பெருமானார் விடை பெற்றாங்க. அங்கே மக்காவினுடைய இன்னொரு தலைவர் உமையா வருகிறார். உமையா வந்தார், வந்து கேள்விப்பட்டார், சொன்னார், என்ன நடந்துச்சு? நீ முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அவர்களுடைய கொள்கைக்கு போய்விட்டீர்களாமே. ஆமா, அவங்க சாப்பிட மறுத்தார்கள்.
எங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி சாப்பிடாமல் போகக்கூடாது, எனவே சாப்பிட நான் ரொம்ப சொன்ன போது ஹிதாயத்துக்கு வந்தால் சாப்பிடுவேன் என்றார்கள். எனக்கு நோக்கமெல்லாம் அவர்கள் சாப்பிடணும், நான் ஹிதாயத்தை ஏத்தேன்றார். இப்ப இவர் சொல்றார், நீனும் நானும் நண்பர்கள், நம்ம நட்பு உண்மை என்றால் நான் சாப்பிட மாட்டேன், நீ அந்த முகம்மதை புறக்கணிக்க வேண்டும். இங்கே யாரை தேர்ந்தெடுப்பது? நபி அவர்களை தேர்ந்தெடுத்தால் ஹிதாயத்தும் நீடிக்க வேண்டும். இவர் சொல்கிறார், நாம ரெண்டு பேரும் நண்பர்கள், நான் சாப்பிட வேண்டுமா, நீ நபியை புறக்கணிக்க வேண்டும். யோசிக்கிறார். யோசித்து விட்டு, சரி நான் முகமதோட இனி இருக்க மாட்டேன், இவரு கூட சேர்ந்துகிட்டார். ஈமானை விட்டு வெளியில வந்துட்டார், புறக்கணித்து விட்டார். அல்லாஹ் இதை சொல்கிறான், வயோம யஅதுல் ஸாலிமு அலா யதை யகூலு யா லைத்தனி லம் அத்தஹிது ஃபுலானன் கலீலா. அல்லாஹ் குர்ஆனிலே இதை சொல்வான், நான் கை சேதப்படுவானா மறுமையிலே. வயோம யஅதுல் ஸாலிமு அலா யதை யா லைத்தனி இத்தஹதுத்து மஅர் ரசூலி சபீலா. அன்றைக்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தார்களே, அவர்களோடு அந்த பாதையை நான் எடுத்திருக்க வேண்டுமே, அந்த பாதையில் போயிருக்க வேண்டுமே, எங்கள் வீடு தேடி அல்லவா அல்லாஹ் அவர்களை வர வைத்தான். என் வீட்டிலே விருந்துக்கு வந்த போது சாப்பிட சொன்ன போது ஹிதாயத்தை கொடுத்து விட்டு சாப்பிட்டார்கள், அதை ஏற்றுக்கொண்டேன், அப்படி இருந்திருக்க வேண்டுமே மறுமையிலே. ஏன் அவன் மரணிக்கும் போது ஈமான் இல்லாமலேயே மூத்தானான். அந்த நண்பனை தேர்ந்தெடுத்தார். யா வைலத்தா லைத்தனி லம்மத்தஹிது ஃபுலானன் கலீலா, இவனை நான் நண்பனாக எடுத்திருக்க கூடாது. லகத் அவ்வல்லனி அன் திக்ர் பஅத இஸ் ஜானி, எனக்கு ஹிதாயத்து கிடைத்த பின்னால் அல்லவா என்னை அவன் வழிகெடுத்து விட்டான். இந்த நட்புதானே என்னை வழிகெடுத்தது, இன்றைக்கு நரகம் வரைக்கும் என்னை கொண்டு சேர்த்து விட்டது. மறுமையில் அவர் கை சேதப்படுவார் என்பதை அல்லாஹ் இன்று ஓதிய வசனத்தில் தொடர்ந்து சொல்லி காட்டுகிறார். ஏன் எத்தனையோ பேர் கை சேதப்படுவார்கள், இவருக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உத்தம நபியோடு துஹபத் ஏற்பட்டது, தோழமை ஏற்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு வந்திருக்கிறார்கள். அவர் அதை சொல்வார், மார் ரசூலி சபீலா இத்தஹல்து மார் ரசூலி சபீலா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தார்களே, வழிகாட்டினார்களே, அந்த பாதையை நான் எடுத்திருக்க வேண்டுமே. இந்த நண்பனை தேர்ந்தெடுத்ததால், இவனுடைய பழக்கத்தால் அவர்களை விட்டு நான் இவனை எடுத்திருக்க விட்டேனே, கை சேதமே. யா வைலத்தா எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, இவனை நண்பனாக எடுத்திருக்க கூடாதே, என் வாழ்க்கையை நரகத்தில் கொண்டு சேர்த்து விட்டானே என்று அவன் கை சேதப்படும் நாள் என்று மறுமையை குறித்து அல்லாஹ் சொன்னான். ஞாபகத்திற்கு இங்கே எடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் நாம் யாரை நண்பர்களாக எடுக்கிறோமோ அவர்கள் நம்மை சொர்க்கம் கொண்டு சேர்க்க வேண்டும். நல்லவர்களாக இருக்க வேண்டும், அல்லாஹ்வின் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். எப்போதுமே இறைவனின் அச்சமுள்ளவர்களாக இருந்தால் அந்த தொடர்பு நாளைக்கு சொர்க்கத்துக்கு கூட்டு போயிடும். சில பேர் நாளைக்கு அல்லாட்ட நண்பர்களை சந்திக்கணும்னு கேட்பாங்க, சந்திக்க போவாங்க. இங்கே நல்லவர்கள், அவங்களோடு நட்பு வைத்தவர்கள், அவங்க சில பேரை பார்ப்பாங்க, யா அல்லாஹ் எனக்கு துன்யாவுல நண்பனா இருந்தான், என் கூட எல்லாம் பழகுனான், ஆனா அவன் நரகத்துல இருக்கிறான், என்ன செய்யணும்? அவன் தப்பு பண்ணிட்டான், உன் கூட பழகுனான், தப்பு பண்ணிட்டான், நரகத்துல இருக்கான். அல்லாஹுவே எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும், என்னோட பழகுனால ஆச்சே உலகத்துல, அதனால எனக்காக அவரை நீ சொர்க்கத்துக்கு கூட்டு வர அனுப்பி வச்சிருன்னு கேட்பான். ஞாபகம் வையுங்கள், நல்லவர்களுடைய நட்பு, நிறைய நட்பை அதிகப்படுத்துங்கள் என்கிறாங்க. அதிகமான நல்லவர்களோடு பழகுங்கள். ஏன்? நாம் என்றைக்கோ ஒரு தவறு செய்து ஏதோ ஒரு பாவத்திற்காக நரகம் போனாலும் அந்த நண்பர்கள் நம்மை அல்லாஹ்வின் தர்பாரில் வாதாடி அவனிடத்தில் பேசி நம்மை சொர்க்கம் வரைக்கும் கொண்டு சேர்ப்பார்கள் என்று எழுதுகிறார். அவர் போய் பார்த்துக்கிறார், பார்த்துட்டு சொல்றார், அதோ அந்த நண்பன் உலகத்தில் என் கூடெல்லாம் இருந்தார், என்னை நெருக்கமாக வைத்திருந்தார், என்னோடு பழகினார், அவர் இப்ப நரகத்தில் இருக்கிறார். அல்லாஹ் சொல்லுவான், அவர் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்துட்டாரு, ரப்பே என் கூட நான் அவரோட இருக்கணும், துன்யாவில் என் கூட இருந்தார், இப்ப அவரை என் கூட கொண்டு வா. அல்லாஹ் சொல்லுவான், அப்படியா, சரி போ, நீ போய் அவரை கூப்பிட்டு வா. இவர் நேரா போவார், கூப்பிடுவார், அவருக்கு சந்தோஷம், நல்லா இருக்கே. அது வேதனையில் வாப்பா வெளியில வா, அவரை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லுவான், சொர்க்கத்துல உன் கூட கூட்டு போ. பெருமக்கள் எழுதுவார்கள், நல்ல நண்பர்களை அதிகப்படுத்துங்கள். ஒரு கால் நாம் குற்றவாளிகளாக ஆக்கப்பட்டு நரகத்தை நோக்கி போக வேண்டிய நிலை வந்தாலும் இந்த நண்பர்கள் உங்களை அல்லாஹ்விடத்தில் வாதம் செய்து கொண்டு சேர்த்து விடுவார்கள். நாளைக்கு கை சேதப்படுகிற நண்பர்களை குறைத்துக் கொள்ளுங்கள். நம்மை சொர்க்கம் வரைக்கும் கூட்டு போகிற நண்பர்களை நீங்கள் எப்போதும் பழக்கத்தில் வைக்க வேண்டும். அல்லாஹில்லாஹு யௌமைதின் பஅதுஹும் லிபஅதின் அது இல்லல் முத்தகீன். அல்லாஹ் சொன்னான், இங்கே நண்பர்களாக இருக்கிற பல பேர் அங்கே எதிரிகளாக போய்விடுவார்கள். இங்கே நண்பர்கள், ஆனா மறுமையில எதிரிகள். அதே சமயம் அல்லாஹ்வின் அச்சம் உள்ளவர்கள், மார்க்கம் உள்ளவர்கள், அல்லாஹ்வோடு தொடர்புடையவர்கள் மாத்திரம் அங்கேயும் நண்பர்களாக இருப்பார்கள்.
அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு நசீபை வழங்குவானாக, நமது நட்பை தூய்மையாக்குவானாக, நல்லவர்களோடு நெருக்கமும் தொடர்பும் எப்போதும் நாம் பெற்றிருக்க செய்வானாக. நாளை மறுமையில் கை சேதப்படும் நட்பாக நமது நட்பு இருந்து விடாமல் பெருமானார் சொன்னதை போல் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும் என்றார்களே, கவனத்தோடு சாலிஹீன்களை தேர்ந்தெடுத்து அவர்களின் நெருக்கம் பெற அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.